இனி வருகின்ற நாட்கள் எல்லாமே குரு அருளால் இறை அருளால் நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசி. ராசி சக்கரத்தில் ஐந்தாவதாக வரக்கூடிய ஒரு ராசி. இது வந்து ஒரு ஸ்திர ராசி. இந்த ராசிக்காரர்களுடைய இந்த ராசி சின்னம் பார்த்தீங்கன்னா சிங்கம். இந்த ராசிக்காரங்க தனக்கு ஒரு குறிக்கோள் வச்சுருப்பாங்க. இந்த குறிக்கோளை டா அடையணும் அப்படிங்கிறதுக்காக அதை நோக்கி பயணிக்கக்கூடியவங்களா இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்க கிட்ட அதிகம் வந்து நெருங்க மாட்டாங்க. அப்படி நெருங்க பழகிறதுக்கும் வாய்ப்பு தர மாட்டாங்க இந்த சிம்மராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எல்லார் மீதும் ஒரு அன்பாக இருப்பாங்க. ஆனால் அடுத்தவங்க வந்து நம்மக்கிட்ட அவ்வளோ அட்டாச்சாக வந்து நெருங்க மாட்டாங்க இந்த சிம்மராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். யாரையுமே அவ்வளோ சீக்கிரமாக இவங்க வந்து நம்ப மாட்டாங்க. ஒருத்தரை நம்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக எல்லாத்தையும் செய்யக்கூடியவங்களா இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் கூட தான் தான் முதன்மையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி விரும்பக்கூடியவங்களா இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். சமுதாயத்தில் நல்ல ஒரு மதிப்பு, மரியாதை, தலைமை பொறுப்பு இதெல்லாம் தானாகவே இந்த சிம்மராசி என்பர்களுக்கு வந்து அமையும். மற்றவங்களை எப்படி வழி நடத்தணும் அப்படிங்கிற அந்த வழிமுறையை அறிந்து வைத்திருப்பாங்க இந்த சிம்மராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். தானும் சரி தன்னை சார்ந்தவங்களும் சரி நல்ல ஒரு முன்னுக்கு வரணும், நல்ல ஒரு மேன்மைக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களும் இந்த சிம்மராசி என்பர்கள் தான். மற்றவங்கள ஒரு பத்து பேரை வைத்து வேலை வாங்குறதுல இந்த சிம்மராசி என்பர்களை அடிச்சிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு மற்றவங்கள வேலை வாங்கக்கூடியவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க அந்த அளவுக்கு இறங்கி செய்ய மாட்டாங்க. ஆனால் மற்றவங்களை இறங்கி செய்ய வைப்பாங்க இந்த சிம்மராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு வேலையும் கணக்கச்சிதமாக முடிக்க தெரிந்தவங்க இந்த சிம்மராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சூரியன் அதிபதியாக வந்து அமரக்கூடிய ஒரு ராசி இந்த சிம்ம ராசி. அதனால தான் இந்த ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்துல இறங்கினாலும் அதை வெற்றியாக கொண்டுட்டு போக தெரிந்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தவங்க கிட்ட எப்படி வேலை வாங்கணும் அப்படிங்கிறத அறிந்து வைத்து அந்த வேலையை கணக்கச்சிதமாக செய்ய தெரிந்தவங்க இந்த சிம்மராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப கர்வமான நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். யாருக்கிட்டையும் எந்த இடத்துலையுமே தன்னோட இமேஜ் டேமேஜ் ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த சிம்மராசி என்பர்கள். குர பார்க்கறதுக்கு ஆள் ஒல்லியாக இருந்தாலும் கூட அப்படியே குரல் பார்த்திங்கன்னா கணீர்னு கேட்கும். அந்த அளவுக்கு சத்தமாக பேசக்கூடிய பழக்கம் உடையவங்களாக இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் பார்த்த சிம்மராசி என்பர்கள் இல்லது நீங்களே கூட மற்றவங்க முன்னாடி பேசும்போது அமைதியாக இருந்தாலும் அந்த பேச்சு வரும்போது அப்படி கணீர்னு வரும். அப்படி தான் உங்களுக்கு வருதா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ரொம்ப நம்பிக்கையானவங்க, ரொம்ப உடல் வலிமை மிக்கவங்க அப்படின்னு சொல்லலாம். மன வலிமை, உடல் வலிமை இதெல்லாம் மிக்கவங்க இந்த சிம்மராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு சின்ன வயசில் பார்த்திங்கன்னா ஏதாவது அம்மை, தீ விபத்து, காமாலை இந்த மாதிரி பாதிப்புகள் சின்ன வயசில் இவங்களுக்கு ஏதாவது வந்திருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத இந்த சிம்மராசி என்பர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த சிம்மராசி என்பர்கள் ஒரு உயர்ந்த லட்சியவாதிகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சூரியனோட ஆதிக்கம் இருக்கிறதுனால இவங்க பெரும்பாலும் ஒரு லட்சியத்துக்காக அதை நோக்கி பயணிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசியில மகம், பூரம், உத்திர நட்சத்திரம்லாம் இந்த சிம்ம ராசியில் அடங்கும். இந்த சிம்மராசி அன்பர்களை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தாலும் கூட அந்த நெருங்கிய உறவுகிட்ட பார்த்திங்கன்னா கொஞ்சம் எரிஞ்சு எரிஞ்சு உழுவுற மாதிரியே பேசுவாங்க. தாய் வழி அன்பு ஆதரவு இதெல்லாம் ஓரளவுக்கு கிடைக்கும். இவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா முதல் குழந்தை பெண் குழந்தையாக பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மனநிலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டமான மனநிலை இருக்கும். திட்டம் தீட்டுறதுல இவங்க கெட்டிக்காரங்க தான். அதே மாதிரி இவங்களுடைய அந்த ராசி சின்னம் பார்த்திங்கன்னா விலங்கு புலி. திட்டம் போடுறதுல இவங்களை அடிச்சிக்க முடியாது, அந்த அளவுக்கு திட்டம் போடுவாங்க. முன்னோர்கள் சாயலில் பெரும்பாலும் இந்த மகம் நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. நீ உங்கள் தாத்தா மாதிரியே பார்க்குற, நீ உங்கள் தாத்தா மாதிரியே பேசுகிற, உன்னுடைய செயல்பாடுகள் எல்லாமே உங்கள் தாத்தா சாயலில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி முன்னோர்களுடைய சாயலில் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த மக நட்சத்திரக்காரர்களுடைய கேரக்டரை பெரும்பாலும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லலாம். பூரம் நட்சத்திரக்காரங்க, இந்த நட்சத்திரக்காரங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனை, பெண்களாக இருக்கும் பட்சத்தில் மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனை வரும். திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு காலமாக அமையும். அதே மாதிரி குற்றம் இவங்க டக்கு டக்குன்னு கண்டுபிடிச்சிடுவாங்க. யாராவது ஒரு தப்பு பண்ணனாங்க அப்படின்னா டக்குன்னு கண்டுபிடிக்கக்கூடியவங்களாம் அந்த பூர நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவங்க ஏதாவது தப்பு பண்ணனாங்க அப்படின்னா உடனடியாக அவங்கள பார்த்து கொந்தளிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா, ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்க அவங்க உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்கள கொஞ்சம் அதே இடத்துல கண்டிக்கக்கூடியவங்களாம் அந்த உத்திர நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, இந்த மார்கழி மாதத்தில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரகநிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய சிம்ம ராசி என்பர்களுக்கு ராசியில கேது இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு முடிவுமே எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் குழப்பம் இருக்கும், ஒரு தெளிவில்லாத மனநிலை இருக்கும். கேது ராசியிலே இருக்கிறார், அதனால கொஞ்சம் குழப்பமான மனநிலை இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சந்திரன், தைரிய வீரியஸ்தானத்துல சுக்கிரனும் புதனும், புதன் வந்து வக்கரக நிலையில இருக்கிறார். சுகஸ்தானத்துல சூரியன் செவ்வாய், கலஸ்திரஸ்தானத்துல சனி பகவான் வக்கரகத்தை நிவர்த்தி ஆகி இருக்கிறார். ராகு பகவான், அதே மாதிரி அயன சயன போகஸ்தானத்துல குரு என கிரக நிலைகள் வருகின்ற நாட்கள்ல நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால என்னென்ன நற்பலன்கள் வருகின்ற நாட்கள்ல கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்தவருடைய கருத்தை இந்த காலகட்டத்தில் கேட்டு நீங்க செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அவங்களுக்கு மதிப்பு கொடுத்து அவங்களுடைய ஆலோசனையை கொஞ்சம் கேளுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கும் சரி உங்களுடைய எதிர்காலத்துக்கும் சரி ரொம்ப நல்லது. எப்பவுமே நீங்கள் அடுத்தவங்ககிட்ட ஆலோசனை கேட்க மாட்டீங்க, ஆனால் இந்த காலகட்டத்தில் கேட்டீங்க அப்படின்னா பெரும்பாலான செலவுகள், விரய செலவுகள் கொஞ்சம் குறையும் அப்படின்னே சொல்லலாம். வெளியில் பயணம் போகணும் அப்படிங்கிற மாதிரி இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஆசை வரும். அது ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா வீண் அலைச்சலாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கவனமாக இருக்கணும். நீங்கள் ஒரு காரியத்துக்காக இறங்கி இந்த காரியத்தை இன்றைக்கி முடிச்சுட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி போவீங்க. அதில் சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் கொஞ்சம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படணும். இந்த காலகட்டத்தில் அந்த பழைய நண்பர்கள்லாம் விலகிட்டு ஒரு புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவங்க மூலியமா எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு கைகூடி வரும்.
காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே இந்த சிம்மராசி என்பர்கள் அடுத்தவங்களுக்காக நீங்கள் பொறுப்பேற்றுக்க வேண்டாம். அப்படி அடுத்தவங்களுடைய செயல்பாடுக்காக நீங்கள் பொ பொறுப்பேற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அதை நீங்களே சரி பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் அந்த காலகட்டத்தில் அமையும். முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வாக்குறுதி கொடுக்காதீங்க. அடுத்தவங்களுடைய செயல்பாட்டுக்காக நீங்கள் பொறுப்பேற்றுக்கிறேன், நான் இந்த வேலையை செஞ்சு முடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இறங்க வேண்டாம். கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. பணம் கொடுக்கல் வாங்கல கூட இந்த சிம்மராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழிலில் வியாபாரத்தில் கூட லாபம் பெருசாக இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்க முடியாது. ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்கும். கடன் வாங்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனுக்கு ஆளாக மாட்டீங்க. மற்றபடி ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த லாபம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் கூட டக்கு டக்குன்னு செலவுகள் கொஞ்சம் வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் உழைப்பை போட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய செயல்பாடுகள் கொஞ்சம் மன உளைச்சலை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வரும். வீட்டுக்கு கொடுத்து அனுசரணையாக செல்றது நல்லது. பிள்ளைங்கிட்ட பேசும்போது கூட பே அப்படியே கோபமாக பேச வேண்டாம். கொஞ்சம் சகஜமாக பேசி பழகிறது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைங்களுடைய நலனை பக்கத்தில் உட்காந்து எப்படி இருக்குது, என்ன பண்ணுது அப்படிங்கிற மாதிரி கேளுங்க. அதிகாரமாக எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் இறங்க வேண்டாம். சகஜமாக பேசுறது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். சிம்மராசி பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாகும். எடுக்கிற காரியத்தில் சின்ன சின்ன தடைகள் வரும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக அணுகிறது தான் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்களுக்காக நீங்கள் வந்து பொறுப்பேற்றுக்க வேண்டாம். குடும்ப உறவுகள் செய்கிற பொ தவறுக்கு நீங்கள் வந்து நான் சரி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் போக வேண்டாம். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுனால எடுக்கிற காரியத்தை கணக்கச்சிதமாக முடிப்பீங்க. நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகமும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மார்கழி மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் ஏற்பட்டாலும் வேலையை கரெக்டாக செய்து முடிப்பீங்க. அது ஓரளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். புதிய வேலை தேடுறவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அப்பப்போ ஏற்படும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. உறவுங்கிட்ட பேசும்போது, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசும்போது வாக்குவாதத்தை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. யாருக்கும் இந்த காலகட்டத்தில் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். பணம் சம்பந்தமான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைங்க உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பாங்க. அது உங்களுக்கு மன மகிழ்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு காரியத்தில் நீங்கள் இறங்குறதா இருந்தாலும் மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க.
அதே மாதிரி மனதில் கொஞ்சம் குழப்பமாகவோ ஒரு தெளிவில்லாமலோ இருக்குது இல்லையா, அதற்கு வந்து ஆன்மீக தலங்களுக்கு சென்றுட்டு வாங்க. மனதில் ஒரு அமைதி கிடைக்கும். வீண் அலைச்சல் ஒரு சிலருக்கு ஏற்படும். இதனால் ஒரு சில தடுமாற்றங்கள், ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில ஏற்படும். அதனால் முடிந்த அளவுக்கு ஆன்மீக தலங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த பூரம் நட்சத்திரக்காரங்க செல்றது ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். தொழிலையும் சரி வியாபாரத்துலேயும் சரி ஈடுபட்டு இருக்கவங்க அந்த வியாபார ரீதியாக நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மன அமைதிக்காக ஆன்மீக தலங்களுக்கு சென்றுட்டு வாங்க, மனம் கொஞ்சம் லேசாகும். ஏதாவது வெளியில் ஏதாவது சுற்றுலா தலங்களுக்கு கூட சென்றுட்டு வாங்க, மனம் கொஞ்சம் அமைதியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இல்லை அப்படின்னா மனம் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டே இருக்கும். அப்போ ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் கொஞ்சம் வரும், கவனமாக செயல்படுறது நல்லது. உத்திரம் ஒன்றாம் பாதத்தில்.